என்னை சிறைபிடிப்பாயா? அந்த முயற்சியையும் செய்து பார்.
துரியோதனா, ஆத்திரம் கொண்டு உன் அறிவை இழக்காதே. திருதராஷ்டிரா, உன் புதல்வனை தடுத்து நிறுத்து.
துரியோதனா, வேண்டாம். சற்று நேரம் பொறுமையாக இரு.
துரியோதனா, ஏன் இந்த அதர்ம காரியத்தை செய்கிறாய்?
வேண்டாம் துரியோதனா, உனது இன்னுயிரை மாய்ப்பதற்கு துணிவு கொள்ளாதே.
தவறு. துரியோதனன் பிராணனை நான் பறிக்க மாட்டேன். இவனது இன்னுயிரை போக்க சங்கல்பம் மேற்கொண்டவன் பீமனாவான். காந்தார அரசே, திட்டத்தை விரைந்து நிறைவேற்றுங்கள். எனது கரங்களை சங்கிலியால் பிணையுங்கள்.
எழுந்திருங்கள். சங்கிலியை இவன் கரத்தில் பிணையுங்கள்.
உன்னுடைய பாவச் சுமையை உன்னுடைய வீரர்களால் சுமக்க இயலவில்லை துரியோதனா. இக்காரியத்தை ஆற்ற உன் ஒருவனால் மட்டுமே முடியும். இழுத்து வா சங்கிலியை. இன்னும் எத்தனை பாவங்களை நீ சுமப்பாய் என்பதையும் பார்த்து விடுகிறேன். சக்தியை நிரூபித்துக் காட்டு. என்னை சிறைபிடிப்பாயாக.